Hi friends, என்னுள் நிறைந்தவள் ஒரு புத்தம்புதிய கதையோட தான் உங்களை சந்திக்க வந்திருக்கேன். இந்த கதையின் முழு பாராட்டுமே இந்த கதையின் ஆசிரியர் காரை ஆடலரசன் அவங்களுக்கே போய் சேரும். வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். ஒன்பது சதுரடியில் சுமாரான வீடு. சிவபுண்ணியம் நடுக்கூடத்தில் அமர்ந்து நிதானமாக தினசரியை மேய்ந்து கொண்டிருந்தார். அவர் மனைவி சமையற்கட்டில் வேலையாக இருந்தாள். பள்ளிக்கூடத்திற்கு சென்ற மகள் பிரியா பட்டப்படிப்பில் மூன்றாம் வருடம். வாசலில் ஸ்கூட்டியை கொண்டு வந்து நிறுத்தினாள். வண்டியை பெட்டியை திறந்து என்னென்னமோ அள்ளிக்கொண்டு உள்ளே நுழைந்தாள். மகளை பார்த்த சிவபுண்ணியம் படிப்பை நிறுத்தினார். தினசரியை கீழே இறக்கி, என்னம்மா என்றார். மார்க் லிஸ்டை பாருங்க. தான் கொண்டு வந்ததை அப்படியே அப்பா மடியில் கிடத்திவிட்டு பக்கத்தில் அமர்ந்தாள். சிவபுண்ணியம் ஆவலாக அவள் கொடுத்ததை பிரித்தார். மதிப்பெண் பட்டியலை எடுத்தார். மகள் வாங்கிய மதிப்பெண்களை வரிசையாக பார்த்தார். தொண்ணூத்தி எட்டு, தொண்ணூத்தி ஒன்பது, தொண்ணூத்தி ஏழு, தொண்ணூத்தி ஒன்பது, தொண்ணூத்தி ஆறு. ஏனம்மா நூறே இல்ல? பேப்பர் திருத்தினவருக்கு நூறு போட தெரியலையா, மனசில்லையா கேட்டார். அதான்ப்பா எனக்கும் தெரியல. பிரியா முகத்தை தொங்கலாக வைத்துக்கொண்டு சிரிக்காம பதில் சொன்னாள். சௌமியா சிவபுண்ணிய மனைவிக்கு குரல் கொடுத்தார். கைவேலையா இருக்கேன், என்ன சொல்லுங்க? அவள் அங்கிருந்தபடியே குரல் கொடுத்தாள். என்ன பெரிய கைவேலைய, சோறாக்குவ, குழம்பு வைப்ப, எதுவா இருந்தாலும் அப்படியே போட்டுட்டு இங்க வா, வந்து உன் மக செஞ்சிருக்கிற வேலைய பார். குழம்பை தாளித்து மூடி என்ன கையை துடைத்து கொண்டே அவர்கள் அருகில் வந்தார்கள். இதை பார். சிவபுண்ணியம் பிரியா கொடுத்த மதிப்பெண் பட்டியலை எடுத்து மனைவி கையில் கொடுத்தார். வாங்கி பார்த்த சௌமியாவிற்கு கண்கள் விரிந்தது. நான் தானம்மா தமிழ்நாட்டிலேயே ஃபர்ஸ்ட். அப்படியா? Very good, very good. அப்ப முதலமைச்சர் கையால பரிசு விருது வாங்குவ, தினத்தந்தி பரிசு கிடைக்குமா? உள்ளூர் அரிமா சங்கம், ரோட்டரி கிளப் எல்லாத்துலயுமே பரிசு வாங்குவோம், பாராட்டுவாங்க. சிவபுண்ணியம் நெஞ்சை நிமிர்த்து கொண்டு பெருமையாய் சொன்னார். அடுத்ததையும் கேட்டுக்கோங்கப்பா. நான் மாநில அளவுல துப்பாக்கி சுடும் போட்டியில முதல், நீளம் உயரம் தாண்டுதல் இரண்டாவது, பேச்சு போட்டியில் முதல். வாயை மூடு முதல்ல, நான் திருஷ்டி எடுத்துட்டு வரேன், அப்புறம் பேசலாம். சௌமியா அவசரமாக எழுந்து உள்ளே நடந்தாள். ஏண்டி எல்லாத்துக்கும் ஒரே சுத்தலா இல்ல தனித்தனியா?
உங்களுக்கு எல்லாம் கிண்டல் தான். பதில் சொல்லி அவர் பேச்சை பொருட்படுத்தாமல் நடந்தாள். இன்டர்நெட்டை கையில் வைத்துக்கிட்டு ஆயிரம்தான் உலகம் கைக்குள் இருந்தாலும் பெண்கள் இன்னும் இந்த சென்டிமெண்ட் மூட பழக்க வழக்கத்தை மாத்திக்க மாட்டாங்க. ஏனம்மா இதெல்லாம் நம்புறியா? மகளை பார்த்தார். நம்பல, ஆனாலும் மத்தவங்க திருப்திக்காக செய்யறத நான் தடுக்க விரும்பல. ரொம்ப சரி, தெரிஞ்சும் மத்தவங்க வருத்தப்படுவாங்கன்னு நம்ம ஏத்துக்கிறதுனாலதான் இன்னும் இதெல்லாம் இருக்கு. பிரியா ஒப்புக்கொண்டதற்கு அடையாளமாக தலையை கவிழ்ந்தாள். அதற்குள் சௌமியா தாம்பலத்தில் கொட்டாங்கச்சி மிளகாயை எரிய விட்டு கொண்டு வந்தாள். ஏண்டி இதுக்கெல்லாம் கொட்டாங்கச்சி தயாரா வச்சிருப்பியா? வாய மூடுங்க. தேங்காயை துருவிட்டு கொட்டாங்கச்சிய இதுக்காக போட்டு வச்சிருந்தா ஒன்னும் கெட்டு போயிடாது என்று சொல்லிக்கொண்டே வந்தவள் பிரியா தலையை தாம்பலத்தால் மூன்று சுற்று சுற்றினாள். மகள் முன்னே தீபாதரனை போல காட்டி காரி துப்பி நீட்டினாள். சௌமியா அக்னி தெய்வம் காரி துப்புறது சரியா? சிவபுண்ணியத்திற்கு இதிலெல்லாம் நம்பிக்கை இல்ல. மனைவி வாயை பிடுங்குவதற்காக அப்படி சொன்னார். ஐயோ, உங்களை வச்சுக்கிட்டு ஒன்னும் செய்ய முடியாது என்று கணவனை கடுப்பி கடுப்படுத்தவள் மகளை பார்த்து, பிரியா துப்பு, மகளை பார்த்து கட்டளையிட்டாள். துப்பினாள் சௌமியா. எரியும் தாம்பளத்தட்டில் அப்படியே வாசலுக்கு சென்றாள். போன் மணி அடித்தது. ஹலோ, சிவபுண்ணியம் எடுத்தார். பேங்க் மேனேஜர் வீடுங்களா? ஆமா, நாங்க கேபிள் டிவி ஆபரேட்டர் பேசுறோம். ஒரு ஆள் தானே பேசுறீங்க? எதிர்பக்கத்தில் மௌனம். சொல்லுங்க, உங்க பொண்ணு தானே பிரியா? சிவபுண்ணியம் ஒரு கணம் நிதானித்தார். சமாளித்து என்ன விஷயம் என்றார். சாயந்தரம் வரோம், வீட்டுல எல்லாரும் இருக்காங்க. உங்க பெண்ணை பேட்டி எடுத்து கேபிள்ல ஒளிபரப்பு செய்யணும். ஏன்? விஷயம் தெரிஞ்சு விளையாடாதீங்க சார், கௌரவிக்கிறோம். வேணாம்ப்பா. ஏன் சார்? நாங்களே காசு கொடுத்து விளம்பரம் தேடிக்கிட்டதா சொல்லுவாங்க. நாங்க வரோம் சார். அவன் வைத்தான். அடுத்த மணி அடித்தது. எடுத்தார். சார், நான் தினத்தந்தி நிபுணர் பேசுறேன். எங்க தலைமை அலுவலகத்திலிருந்து உடனே உங்க பொண்ணையும் குடும்பத்தையும் பேட்டி எடுத்து அனுப்ப சொல்லி செய்தி வந்திருக்கு சார். எப்போ வரீங்க? மாலை அஞ்சு மணிக்கு. வைத்தார். அடுத்தது போன் கால்கள். சௌமியா உள்ளே வந்தாள். அடுத்து ஒரு ஆரத்தி ரெடியா எடுத்து வச்சுக்கோ, டிவி பத்திரிகைக்காரங்க எல்லாம் வராங்க. கேட்ட சௌமியாவிற்கு மகிழ்ச்சி பிடிபடவில்லை. என்ற ஆசாத்தி மகளை கட்டி இருக்க அணைத்தாள். வாசலில் அழைப்பு அடித்தது. என்னங்க? சௌமியா பயத்துடன் கணவரை அழைத்தாள். என்ன? பத்திரிகை பாராட்டான்னு வரேன்னு சொல்லி நாலஞ்சு தடி பசங்க வீட்டுல நுழைஞ்சி கொள்ளையடிக்க போறாங்கன்னு சொன்னார். இந்த பட்டப்பகல்ல சிவபுண்ணியத்திற்கு திக்கென்றது. அடுத்த தெருவில் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்தது நினைவிற்கு வந்தது. நம்ம பொண்ணுக்கு கராக்டர் தெரியுண்டி துணிந்து சென்று திறந்தார். மூன்று இளைஞர்கள் நின்றிருந்தார்கள். ஒருவன் தோளில் கேமரா மாட்டியிருந்தான். சார், நாங்க ஹிண்ட்லேட்டர்ல வரோம். எங்கே இருந்து? சென்னையிலிருந்து. ஆட்களை பார்த்ததும் திருப்தியாக இருந்தது. இனி மூடி போட்டு மூடினாலும் முடியாது. சிவபுண்ணியத்துக்குள் தெளிவாக தெரிந்தது. வாங்க உள்ளே அழைத்தார். குடும்பத்தையே போட்டோ எடுத்து அப்புறம் பிரியாவை தனியா எடுத்து தனியா எடுத்து பேட்டி ஆரம்பமாக. இந்த பாராட்டுதல்களும் பெருமையில் நியாயமாக யாருக்கு போய் சேர வேண்டும்? யோசிக்க சிவபுண்ணியத்திற்கு கடந்த காலம் கண்ணுக்குள் வந்தது. சுற்றி நடப்பது எதுவும் தெரியாமல் நாற்காலியில் சாய்ந்தார். அரசுடைமை ஆக்கப்பட்ட அந்த வங்கி நகரின் பிரதான சாலையில் அமர்ந்திருந்த வடக்கே எதிரெதிரே இரண்டு அரசு பள்ளிகள், அடுத்து ஒரு சின்ன டீ கடை, அருகில் பேங்க் கடை, பக்கத்தில் மளிகை காய்கறி என்று அந்த இடமே கலகல. வங்கியில் காலையில்தான் வாடிக்கையாளர்கள் பரபரப்பு, மாலையில் கணக்கு வழக்கு. அதில் வேலை செய்யும் சேகர், சிவபுண்ணியம், கணேஷ், தினேஷ் எல்லோருக்கும் மாலை நாலு மணி என்பது தேநீர் நேரம். சாந்தி டீ கடையில்தான் கணக்கு. மாதம் பிறந்ததுமே பட்டுவாடா. இருபது ஆண்டுகளுக்கு முன் அப்படிதான் எல்லோரும் டீ குடிக்கச் சென்றார்கள். டீக்கு ஆர்டர் கொடுத்துவிட்டு நின்றார்கள். பிரதான சாலை போக்குவரத்தாக இருந்தது. அதையும் மீறி உன் மவனை நீயே வச்சுக்கொடி, பொண்ணு வேணும்னா பொண்ணு போடி போக்காத்தவளே. பசைகளை வீசியபடி வித்தியாசமான குரல் கேட்டது. எல்லோரும் திரும்பி பார்த்தார்கள். சிவந்த உடல், மேலும் கீழும் கிழிந்த உடை, நீண்ட முடி, வயது இருபத்தைந்துக்குள் இருக்கும். பைத்தியக்காரி இல்ல, மனம் நலம் பிளரின்றி எவரையுமே சபித்து கொண்டே சென்றாள். நிச்சயம் மாமியாராய் இருக்கும், இல்லை நாத்தனாராய் இருக்கும். வரதட்சணை கொடுமையோ வேறு என்ன கொடுமையோ செய்திருப்பார்கள். இதில் கணவரும் சேர்ந்திருப்பான், இல்லை உடந்தையாய் இருந்திருப்பான். அடக்கி அடக்கி வைக்க அவளுக்குள் பைத்தியமாகி இல்லை அடி கொடுத்து கூட இவள் இப்படி ஆகி இருக்கலாம். எல்லோருக்கும் பட்டது. ச்ச, என்ன கொடுமடா இது! சிவபுண்ணியம் வாய்விட்டு தன் வருத்தத்தை தெரியப்படுத்தினான். கொடுமைதான், என்ன பண்றது? பணத்துக்காகவோ வேற எதுக்காகவோ இதெல்லாம் நடக்குது. ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்து இப்படி நடு ரோட்ல விட்டவர்களை சுட்டு தள்ளணும். கணேஷ் தன் பங்கிற்கு கோவப்பட்டான். பைத்தியம் பிடிச்சதும் வெளியே தள்ளிட்டாங்களா? இல்ல வெளியே தள்ளினதும் பைத்தியம் பிடிச்சதா தெரியல. எப்படி இருந்தாலும் இப்ப மனவியாதிக்கெல்லாம் சரியான வைத்தியம் உண்டு. கவனிக்காம விட்டுட்டா பைத்தியம். தினேஷ் தன் கருத்தை சொன்னான். ஆமாம், இவன் சொல்றது சரி. என் தங்கைக்கு இது மாதிரி தான் புருஷன் சரியில்லைன்னு ம மனம் பேதலிச்சு போயிடுச்சு. மாமியார் வீட்டில் போய் பிசாசு பிடிச்சிருக்குன்னு ஓட்டி பின்னால நான் மனநல டாக்டரை பார்த்து வைத்தியம் பார்த்ததும் குணமாயிட்டா.
இவ சொந்தக்காரங்க அக்கறை இல்லாம விட்டுட்டாங்க. அவங்களுக்கு என்ன, இவ போனா வரதட்சணையோட அடுத்தவ புருஷன் புது மாப்பிள்ள, எவனுக்கு கசக்கும்? பேச்சும் போதும் சார், டீ ஆறுது, டீ மாஸ்டர் நினைவுறுத்தினார். எல்லோரும் எடுத்துக்கொண்டார்கள். யாரது? சிவப்புண்ணியம் டீயை உறிஞ்சிக்கொண்டே மாஸ்டரை கேட்டான். எதுவோ புறம்போக்கு, நாலஞ்சு நாளா இங்கே தான் சுத்துது, இங்க அங்க படுக்க, இந்த கடையில டீ இட்லி, எதிர்கடையில வாழைப்பழம்னு பொழுது ஓடுது. யாருன்னு விசாரிக்கலையா? யாரை எப்படி விசாரிக்கிறது? அதை கேட்டா சொல்ல தெரியாது. அப்படியும் இட்லி கொடுக்கும்போது சர்வம் முத்தனால நீ என்ன ஊருன்னு விசாரிச்சான், சொல்ல தெரியல. பேசாம நின்னு கொடுத்ததை வாங்கிக்கிட்டு போயிட்டு நிறுத்தினான். இதுல நமக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை சார். பசிச்சா இங்கே வந்து செவனேன்னு நிற்கும், கொடுத்தா வாங்கி போகும். குடிக்கட்டியும் அப்பால போன்னு சொன்னா அடாவடி பண்ணாது. பெரும்பாலும் அப்படி சொல்றது இல்லை. போகுதா இல்லையான்னு பார்க்க ஒரு நாள் அப்படி சொன்னதோட சரி. முதல்லையே இறக்கப்பட்டு பாவம் பசின்னு வந்து நிக்குது, அப்படி சொல்லாதீங்க, போட்டு அனுப்புங்கன்னார். குறைஞ்சிச்சு. குறை கொடுத்தாலும் நிறைய கொடுத்தாலும் வாய் வார்த்தை பேசாம போவும் சார். எதிரில் உள்ள பேங்க் கடையிலேயும் அது மாதிரி தான் என்று சர்வர் வந்து ஒப்பித்தான். ஆனா பசங்க தான் பார்த்தா கல்லால அடிக்குது, நேத்து அடிச்சு மண்டையில காயம் சொல்லி வருத்தப்பட்டான். எல்லோருக்கும் கேட்க கஷ்டமாக இருந்தது. பேரு என்ன தெரியுமா? சிவா கேட்டான். தெரியல, ரோட்ல அப்பால எதிரில் உள்ள ஒதியன் மரத்தடியில எப்போதும் உட்கார்ந்திருக்கும், ராணின்னு கூப்பிட்டா வரும். சர்வ சர்வர் சொல்லி வாய் மூடவில்லை. பத்தடி தூரத்தில் சிறுவர்கள் பாய் பீதி உற்சாகமாய் பை பைத்தியம் டே கத்தி கல்லெடுத்து அவளை பார்த்து வீசினார்கள். இப்படிதான் சார் பசங்க அநியாயம் பண்றாங்க. தன்னை காப்பாத்திக்க இதுல கல்லெடுத்து அடிக்க ஒரே கலாட்டா சார், மாஸ்டர் வருத்தப்பட்டார். அவள் கல்மலையில் நனைவதை பார்க்க எல்லோருக்கும் கஷ்டமாக இருந்தது. அப்போது அந்த வழியாக வந்த பெரியவர் ஒருத்தர், டேய் ஓடுங்கடா, கையில் இருந்த கம்பை ஓங்கினார். பையன்கள் பறந்தார்கள். சிவபுண்ணியத்திற்கு அலுவலகம் வந்து வேலை ஓடவில்லை. ராணி மனசுக்குள்ளேயே அலைந்தாள். அவள் உருவம், கஷ்டம், கல்லடிப்பட்டது எல்லாம் கண்ணுக்குள்ளேயே வந்தது. வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போகணும், சீக்கிரமா வந்துடுங்க, மனைவி சொன்னது நினைவு வர ஒரு மணி நேர மேலாளரிடம் அனுமதி பெற்றுக்கொண்டு முன்னதாகவே புறப்பட்டான். சௌமியா வீட்டில் தயாராகவே இருந்தாள். இவனை எதிர்பார்த்து காத்திருந்தாள். சிவபுண்ணியம் முகக்கழுவி உடை மாற்றி புறப்பட்டான். சாந்தி டீ கடைக்கு அப்பால்தான் சிவன் கோவில். மனைவி கையில் பூஜை சாமான் கூடை இருவரும் சேர்ந்து நடந்தார்கள். சாமியை தரிசித்து விட்டு வரும்போது, கஷ்ட காலம் தலையில் அடித்துக்கொண்டு கவிழ்ந்து நடந்தாள். என்னடி அங்க பாருங்க. தலை நிமிராமலேயே எதிர் திசையை காட்டினாள். ராணி நின்று கொண்டிருந்தாள். என்ன? சிவபுண்ணியம் புரியாமல் பார்த்தாள். உம் ஒண்ணுமில்ல. முகத்தில் ஒருவித நாணம், அருவருப்பு. கவிழ்ந்தாள். என்ன சொல்லு? இப்படிப்பட்ட பொறப்பெல்லாம் ஆண்டவனுக்கென்ன, போட்டுடலாம், வச்சிருக்க தேவையில்லையே. இல்ல அரசாங்கம் கூட இது செய்யலாம். புலம்பிக் கொண்டே நடந்தாள். தலை நிமிரவில்லை. என்ன சௌமியா, பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்ற? ஒண்ணுமில்ல, சும்மா வாங்க. விடுவிடுவென்று நடந்தாள். நீ சொல்லலனா தலை வெடிச்சிடும் நின்றான். அந்த பைத்தியத்தை பாருங்க, ஒதுங்கி இருக்க போலிருக்கு, துணி மாத்த கூட புத்தி இல்ல. இதெல்லாம் இருந்தும் பேசிக்கொண்டே போனாள். பார்த்த சிவபுண்ணியத்திற்கு அதிர்ச்சியாய் இருந்தது. அவள் பின்பக்க புடவையில் அடையா ரத்தக்கரை, பெண்ணின் மாத விளக்கு. இவளுக்கு புத்தி சுவாதியம் இல்லை என்றால் இயற்கைதான் வேலையை செய்யாமல் இருக்குமா? மறுநாள் வழக்கம் போல் சேகர், கணேஷ், சிவா, சிவபுண்ணியம், தினேஷ் எல்லோரும் தேநீர் நேரத்தில் சாந்தி கடையில் டீ குடித்துக் கொண்டிருந்தார்கள். என்னடா முறைக்கிற? ராணி எதிரில் வந்த இளைஞனை பார்த்து திட்டினாள். அவன் தலையை தாழ்த்தி தலையை பார்த்து திருட்டு முழி முழித்து சென்றாள். என்ன ராணி? மாஸ்டர் இங்கிருந்தபடியே குரல் கொடுத்தார். இதை பாக்கரன். அவள் கொஞ்சம் கூச்சம் வெக்கமில்லாமல் தன் மார்பை காட்டினாள். அதில் கிழிந்த முந்தானை மார்பில் கயிறாக முறுக்கி கிடந்தது. ஜாக்கெட்டி கிளவி கிழிவின் வழியே அவள் மார்பகம் பளிச்சென்று திமிர திண்டென்று தெரிந்தது. அட போமானி, பதபதைத்து சர்வம் பார்த்து சென்றவனை திட்டினாள். ரொம்ப கயவாளித்தனமாய் பேச்சு, யாரை எப்படி பார்க்கணுங்கிற விவஸ்தையே இல்ல. நாய்ங்க உரலுக்கு புடவைய சுத்தி இருந்தா கூட பொம்பளைன்னு தூக்கி பார்த்துட்டு போகும் போலிருக்கு. மாஸ்டர் தன் பங்கிற்கு திட்டினார். ஐயோ பாவம்னு குளிருக்கு நடுங்கி மயிலுக்கு பேகன் மேலாடை போத்தின காலம் போய் இது என்ன வக்ரம். கணேஷ் டீயை முடித்துவிட்டு நடந்தான். மற்றவர்களும் அவனை தொடர்ந்தார்கள். தன் சுயபுத்தியில் இல்லையெனும் பெண் பெண்ணாக இருக்காளே. தினம் தினேஷ் சிகரெட்டை புகைத்து கொண்டே சொன்னான். ஆமா, எதிரி எப்படி பாக்குறான்னு அவளுக்கு தெரியுது. சேகர் பதிலுக்கு சொன்னான். துரை, இவ பைத்தியமா இல்ல பைத்தியம் போல நடிக்கிறாளா? சிவா தன் சந்தேகத்தை வெளியிட்டான். ஒரு வயசு பொண்ணு இப்படியெல்லாம் நடிச்சு நடுரோட்ல கிடக்க முடியாது. எந்த மவராசி பெத்த பொண்ணோ, நல்ல குடும்பம்னு நினைக்கிறேன், இப்படி சீரழியுது. தினேஷ் வருத்தப்பட்டான். கில் கிளம் கிழவி குமரி பொண்ணு எந்த நிலையில் இருந்தாலும் சுதாரிப்பா இருக்கா பாரு. இதுதான் நம்ம ரத்தத்தோட ஊறி போன தமிழ் மண் கலாச்சாரம். சிவபுண்ணியம் பெருமையாய் சொல்லி வாய் மூடுவதற்குள் ஹாய் எதிர் திசையிலிருந்து ஒருவன் உற்சாகமாக கையசைத்தான். சிவபுண்ணியம் பழக்கப்பட்ட குரல் போலிருக்கு பார்த்தான். எதிர் எதிர் பேருந்து நிறுத்தத்திலிருந்து இவன் பாலிய சிநேகிதன், உள்ளூர்காரன், ஒரே படிப்பு பிஎஸ்சி. அவன் தற்போது மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ். மாத மதன் சிவபுண்ணியத்திற்கு நண்பை நண்பனை கண்டதில் மகிழ்ச்சி. எப்போ வந்த? உற்சாகமாய் குரல் கொடுத்தான். இப்பதான் பேருந்தை விட்டு இறங்கினேன், நீ வர. அவன் அருகில் வந்தான். சின்னதா சிங்கிள் டீ அடிக்கலாம் என்றான். இவன் சக ஊழியர்களுக்கு நண்பனை அறிமுகப்படுத்திவிட்டு எனக்கு ஒரு மணி நேரம் அனுமதி சொல்லுங்கப்பா வரேன். அவனை அழைத்து கொண்டு நடந்தான். திரும்ப டீ கடையை. ஊர்ல அப்பா அம்மாவெல்லாம் எப்படி இருக்காங்க? சிவபுண்ணியன் மதனை விசாரித்து கொண்டே மாஸ்டரிடம் ஒரு விரல் காட்டினான். நல்லா இருக்காங்க. உனக்கு டீ? இப்பதான் குடிச்சேன். வேணாம் சார், டீ மாஸ்டர் போட்டு வைத்தார். மதன் எடுத்துக்கொண்டான். பொறுக்கி கம்நாட்டி திரும்ப ராணியை யாரோ சபித்து சத்தம் போட்டு சென்றாள். யாரடா அவ? மதன் பாதி டீயை விழுங்கியவாறே கேட்டான். தெரியல, பைத்தியம். புகைப்பிடிச்ச ரவிவர்மா ஓவியம் போலிருக்கா? இன்னும் உனக்கு அந்த பொறுக்கி புத்தி போகலையா? சிவபுண்ணியம் அவனை பார்த்து சற்றென்று கேட்டான். பிறந்ததிலிருந்தே ஊர்னதாச்சே, எப்படி போகும்? மதன் நண்பனுக்கு திரும்ப பதில் சொன்னான். நீ பாக்குறத அவ பார்த்தா கல் எடுத்து அடிப்பா. ஏற்கனவே நாலஞ்சு பேர் வாங்கி கட்டியிருக்காங்க. சரி, வேற பேச்சு பேசுவோம். அவ தலைவிதி பாவம் அலையிறா. சிவபுண்ணியன் பேச்சை திருப்பினான். ஓகே, இன்னிலிருந்து ஒரு வாரம் இந்த ஊர்ல கேம்ப் என்றான் மதன். அவ்வளவு வேலையா? வேலை குறைவுதான். தண்ணி அடிக்காம ரொம்ப நாளாயிடுச்சு. காய்ஞ்சி கிடக்கேன். எங்கேயும் நல்ல சரக்கு கிடைக்கிறதில்ல. இங்க வந்தாதானே எல்லாத்துக்கும் வசதி. நான் குடிக்கிறதை விட்டு ரொம்ப நாளாச்சு. ஏன் பொண்டாட்டி திட்டுனாளா? எனக்கு பிடிக்கல. கல்யாணம் பண்ணின மனுஷன் மாறணும். ஆக மாறிட்டேன். நீயும் மாறிடுவ. அது மனைவின்னு ஒருத்தி வந்ததுக்கு அப்புறமா பாத்துக்கலாம். மனைவி வருத்தப்படும் போது விட்டுடணும். செய்யலாம். இன்னைக்கு ராத்திரி கம்பெனிக்காக வாயேன் வரேன். குடின்னு வற்புறுத்த கூடாது. வேணாப்பா வம்பு. சௌமியாவுக்கு நான் பதில் சொல்லணும். வீட்டுக்கு போகலாமா? இன்னைக்கு ராத்திரி மட்டும் உன் வீட்டுல தங்கி மத்தபடி இல்ல லாட்ஜ் ஒரு வாரம் தங்கலான்னு இருக்கேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் திரும்பவும் நான் சொல்றேன், இந்த கதை வந்து முழுக்க முழுக்க இந்த கதையோட பாராட்டு எல்லாமே இந்த கதையின் ஆசிரியர் காரை ஆடலரசன் அவர்களுக்கே போய் சேரும். நன்றி.